ஹலோ வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். So guys, welcome to everything for sale. So நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா, கிருஷ்ணகிரியிலேருந்து நம்ம காவேரிப்பட்டினம் உள்ள வர மெயின் ரோட்லேயே இருக்கிற ஸ்ரீ தில்லைநாதன் கார்ஸில் வந்து இருக்கோம். ஸோ இங்கே வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் used cars வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து மாருதி சுசுக்கிலேருந்து ஹோண்டாலேருந்து எல்லா வெரைட்டியும் இருக்குது. உங்களுக்கு seven seater, four seater, sedan எல்லாமே இருக்குது. ஸோ முதல்ல நம்ம அண்ணா இருக்காரு, அண்ணா கிட்ட டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா, பேர் என்னண்ணா?
வணக்கம், அசோக் குமார்.
அசோக் குமார் அண்ணா. நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி இருக்குண்ணா?
நம்மளோட மாருதி பிராண்ட் வச்சிருக்கோம், ஹூண்டாய் பிராண்ட் வச்சிருக்கோம், மகேந்திரா பிராண்ட் வச்சிருக்கோம், வோல்க்ஸ்வேகன் வச்சிருக்கோம், ஆல் பிராண்டும் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே, எல்லாம் seven seater, four seater, sedan எல்லாம் இருக்குது.
Seven seater, four seater, sedan cars எல்லாம் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகேங்கண்ணா. ஆனால் ஃபர்ஸ்ட்லேருந்து ஏதாவது கார் ஸ்விஃப்ட்லேருந்தே பார்த்துடலாம். நான் ஸ்விஃப்ட் தான் அதிகமாக சேல் ஆகுது, அதனால் நம்ம அதை அவரையே பார்த்துடலாம்.
வாங்க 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 சார். இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, ரெண்டு ஓனருங்க, விடிஐ டீசலுங்க.
பதிமூணு மாடல். ஓகேண்ணா, ரெண்டு ஓனரு. ஓகேங்கண்ணா.
ஆமாங்க, ஒன்று முப்பத்தஞ்சு ஓடி இருக்கு வண்டி. வண்டி நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
Service, seat cover, set வச்சுங்களா.
okay, எல்லாமே போட்டிருக்கீங்க.
வண்டி நல்லா குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணி வச்சுருப்போம்.
ஓகே
இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ரூபா கேட்டிருக்குங்க வச்சுங்களா.
ஓகேண்ணா. ஓகே ஓகே
நம்மளோட வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்ருப்போம்.
ஓகே ஓகே. இவ்வளோ இன்டீரியர் பார்த்துடலாங்களா?
பாருங்கண்ணா,
ஸோ கைஸ் இன்டீரியர் பாருங்கள்.
இன்டீரியர் அவுட்டர் எல்லாம் பாருங்க, நல்லா நீட்டாக குவாலிட்டியாக வச்சுருப்போம்.
ஃபுல்லாக வந்து வெளியே வந்து ப்ளூ கலரு, ஃபுல்லாக இன்டீரியர் வந்து உங்களுக்கு பிளாக்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டத்தோட வந்துடும். வீட்டில் பாருங்கள். ஸோ பேக் சீட்டெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்தியாவிலே அதிகமாக மெயின்டெனன்ஸ் கம்மியான வேலை இருக்கிற வண்டி, அதிகமாக சேல் ஆகிற வண்டி நம்ம ஸ்விஃப்ட் தான். ஸ்விஃப்ட்டுக்கு அப்புறமா தான் எந்த வண்டியாக இருந்தாலும். ஆனால் அடுத்து ஸ்விஃப்ட் டிசைர் ஒன்று இருக்குது, அது பார்த்துடலாம். அது டீட்டெயில் சொல்லுங்கள். சொல்லு.
டிஎன் தொண்ணூத்தொம்பதுங்கண்ணா ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, ஒயிட் கலர் விடிஐ ஆப்ஷனுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனருங்க, அறுபத்தஞ்சாயிரம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் இருக்காருங்க.
ஓகேங்கண்ணா. V D I optional. ஓகே
நாலு tyre seventy percent இருக்கும்.
okay okay okay.
Insurance லைவில் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
பாருங்க சார், வண்டி நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்ருப்போம்.
சரி சரிங்கண்ணா.
ஆமாங்க சார்.
இது எல்லாம் ப பவர் ஸ்டேரிங், ஏபிஎஸ் எல்லாம் வந்துடுதுங்களா?
பவர் ஸ்டேரிங் ஏபிஎஸ்ங்க, டச் ஸ்க்ரீனு வச்சுங்களா, leather seat cover வச்சுங்களா.
டுவல் ஏர் பேக் வந்துடுதுங்களா? ஆமாம், dual air bag type. Okay okay. So இது வந்து உங்களுக்கு டுவல் ஏர் பேக் டைப்பு, ஏபிஎஸோடு வந்துடும் வண்டி. உங்களுக்கு இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் பாருங்கள். ஏசியில் சீட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு மாடிஃபை பண்ணி அழகாக போட்டிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது. ஏர் ப்ரொஃபைல் பாருங்கள், எல்லாமே நீட்டாக இருக்குது.
ஸோ அடுத்து அந்த எக்ஸென்ட் பார்க்கலாம்ண்ணா.
Okay sir.
இதோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
சார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனருங்க.
ஓகேங்கண்ணா.
ஆச்சுங்களா? டிஎன் not nine Chennai வண்டிங்க. வண்டி நல்லா ப்ராப்பராக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா.
எக்ஸென்ட்டுங்க. டாப் எண்ட் மாடலு, டீசல் வேரியண்ட்டுங்க.
ஓகேங்க.
ஆச்சுங்களா? தொண்ணூற்றி நாலாயிரம் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் இருக்காடுங்க.
இதுவும் சர்வீஸ் ரெக்கார்டு. ஓகேங்கண்ணா.
ஆமாங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
ஓகே
ஆச்சுங்களா? வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
பாருங்க.
இதில் எக்ஸென்ட் வந்து இதுவும் வந்து உங்கள் டிசைர் மாதிரி தான்.
ஹூண்டாய் பிராண்டுங்க, நல்லா இருக்குங்க.
ஆமாம், டிசைர் மாதிரி தான் உங்களுக்கு. இதுவும் நல்ல மைலேஜ் தர்ற வண்டி. Twenty four twenty five plus நீங்கள் எதிர்பார்க்கலாம் அந்த வண்டியில். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ஓகே.
சீட் கவரு, டச் ஸ்க்ரீன் செட்டு இருக்கும்.
ப power power steering option.
ரிவர்ஸ் கேமரா இருக்கும். ஆச்சுங்களா? Power steering, A B S brake வந்துடும்.
Okay, இப்போ டச் ஸ்க்ரீனோட போட்டிருக்காங்க.
hair bag வந்துடுங்க.
சீட்டு வந்து லெதர் சீட் டைப்பில் இப்போ மாற்றிருக்காங்க. உள்ள நூடுல் மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அது தெளிவாக இருக்குது வண்டி நல்லா. ஸோ அடுத்ததாக உள்ளே வந்து நிறைய கார் இருக்குது. உள்ளே என்னென்ன கார் இருக்குன்னு சொல்லி இப்போ பார்ப்போம். ஸோ பாருங்க, இப்போ வந்து உள்ளே வந்து உங்களுக்கு பிரஸாலேருந்து வேகனார்லேருந்து எல்லாமே எல்லா வண்டியும் உங்களுக்கு இருக்குது.
பார்க்கலாம் வாங்க.
ஐ டுவெண்ட்டி, டவேரா எல்லாமே உங்களுக்கு இருக்குது.
எக்ஸிவ் இருக்குது, ஐ டுவெண்ட்டி இருக்குது, ஐ டென் இருக்குது.
ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பிரஸாலேருந்து ஆரம்பிச்சிடலாம். நான் பிரஸா சொல்லுங்க.
சார் ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசி பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
பதினேழு ரெஜிஸ்டர் ஆனது.
ரெண்டு ஓனருங்க.
ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா.
ஆச்சுங்களா? டிஎன் ஃபிஃப்டி ஃபோர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
ஓகேங்கண்ணா.
வண்டி நாங்கள் விடிஐ டீசல் டீசலுங்க.
விடிஐ டீசல். ஓகேங்கண்ணா. ஓகே.
மைலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி அபோவ் வருங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆச்சுங்களா?
Okay okay
seat cover set proper ஒன்று நாற்பது சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க.
ஓகேங்க.
பாருங்க சார். நாலு டயர் நியூ டயரு, இன்சூரன்ஸ் வந்து லைவ்ல இருக்கு.
சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஓ, புது டைப். ஓகே.
பாருங்க சார்.
ஸோ உங்களுக்கு கிரே கலரு உங்களுக்கு வந்து வண்டி பாருங்கள், ஃபுல் ஆப்ஷன் வண்டியாக இருக்கும் இது.
கிரே கலருங்க, விடிஐ.
ஃபுல் ஆப்ஷனாக டாப் எண்ட் கிடையாது உங்களுக்கு. Dual air bag, A B S, power steering, power window எல்லா ஃபங்க்ஷன் வந்துருது உங்களுக்கு. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு லெதர் சீட்ஸ் வந்து அவங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. கம்பெனிலேருந்தே வந்துருக்கு. இப்போ டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து பின்னாடி அந்த பாக்ஸோட உங்களுக்கு வந்துடுது.
ஓப்பன் பண்ணு.
பெஸ்ட்டு மைலேஜ் தர்ற வண்டி, ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி.
இன்னும் இன்னும் டைம் பண்ணு
அண்ணா, இதுக்கு எவ்வளோ நான் பட்ஜெட் கோட் பண்ணுறாங்க?
சார்.
இதுக்கு பட்ஜெட் என்னண்ணா கோட் பண்ணுறாங்க?
சார் இது பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா கேட்டிருக்கு ஃபைனலாக.
ஓகேண்ணா, நெகோஷியல் பண்ணிக்கலாம்.
பத்து சின்ன ஒரு வித்தியாசம் பண்ணி தரலாங்க
ஓகேங்க, நேரில் வாங்க. இதோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நான் ஸ்க்ரீன்லேயே கீழே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், கூகுள் மேப் லொக்கேஷன் உங்களுக்கு எக்ஸாக்டாக கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், கான்டாக்ட் பண்ணி பாருங்க கைஸ். ஸோ அடுத்தா நான் அந்த வேகனார் பார்க்கலாண்ணா.
சார். ரெண்டாயிரத்தி இருபதுங்க, சிங்கிள் ஓனருங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா.
டிஎன் எழுபது ஒசூர் நம்பருங்க.
ஒசூர் வண்டி. ஓகேண்ணா.
நாலு டயர் நியூ டயர் போட்டிருக்கு, அலாய்டு வீல் போட்டிருக்கு, டச் ஸ்க்ரீன் செட்டு இருக்குது, A B S brake, single air bag வந்துடும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. Okay okay ஓகேண்ணா.
பாருங்க சார். விஎக்ஸ்ஐ Option
எழுபது. Okay, V X I option. Ah okay. T N எழுபது ஒசூர் வண்டி. ஸோ வண்டி சில்வர் கலர் நீட்டாக இருக்குது.
ஒசூர் வண்டிங்க.
உங்களுக்கு வந்து பாருங்கள், அலாய் வீல் வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. செம்ம கண்டிஷனில் இருக்குது அலாய் வீல். ஸோ அது பார்க்கவே லுக்காக இருக்குது. இது வந்து ஒரு சின்ன ஃபேமிலிக்கு வந்து பர்ஃபெக்டாக பயங்கரமாக செட் ஆகிற வண்டி இது. ஸோ உங்களுக்கு வந்து உள்ளே வந்து இது இது வந்து power steering, power window, dual air bag டைப்போட வந்துடுது. பாருங்கள், உள்ள பவர் விண்டோ இருக்குது உங்களுக்கு. இது லைட் செட்டிங் போட்டிருக்காங்க. மேட் வந்து நீட்டு நீட்டாக போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸ் பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு டச் ஸ்க்ரீன் சிஸ்டமும் போட்டிருக்காங்க ரிவர்ஸ் கேமோட.
ஸோ இதுவும் நீட் கண்டிஷன் தான். ஸோ அடுத்த வண்டி பார்க்கலாம். ஸோ அடுத்தது வந்து மகேந்திராவோட எக்ஸ்யூவி த்ரீ ஹண்ட்ரட். ஸோ இது வந்து இந்த ஒரு ஹேட்ச்பேக்லேயே வந்து ஒரு பவர்ஃபுல்லான வண்டி. இந்த இந்த வண்டிக்கு பவர்ஃபுல் கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் ஆமா டார்க் கொடுக்கும் இது. ஸோ ஒரு நல்ல வண்டி இது. அண்ணா இப்போ இதோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
சார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார். T N twenty four station Krishnagiri local நம்பருங்க சார்.
ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா.
ஆக்சுவலாக ஒரே ஓனருங்க.
ஓகே
ஒன்று நாற்பத்தஞ்சு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் வண்டிங்க.
ஓகே ஓகேண்ணா.
நாலு டயர் நியூ டயர் போட்டிருக்கு ஆச்சுங்களா.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
கம்பெனி சீட் கவர் இருக்கும், touch screen set இருக்கும்.
okay okay ஓகே. இதோட டீட்டெயில் பார்க்கலாம்.
வண்டி நல்லா இருக்கு சார், பாருங்க
பாருங்கள், ரெட் கலரில் வந்து உங்களுக்கு அட்ராக்டிவான கலரில் இருக்குது. ஸோ செம்மையான காரு, எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிச்ச காரு. உங்களுக்கு வந்து பவர் விண்டோ டைப் வந்துடுது உங்களுக்கு, power steering, dual air bag. இதில் வந்து கம்பெனி ஸ்க்ரீ இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துட்றாங்க. ஸ்பீக்கர் குவாலிட்டியுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது பாருங்கள், சீட் கவர்லாம் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் சீட்ஸ் எல்லாம் உங்களுக்கு. பின்னாடி வந்து ஒரு பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. ரேர் ப்ரொஃபைல் பாருங்கள். ஸோ ரேர் சீட் பாருங்கள். இது வந்து த்ரீ ரோ சீட்டு. மிடில் ரோவில் வந்து உங்களுக்கு ஹெட்ரெஸ்டோட வந்துடுது உங்களுக்கு. பாருங்கள், ரேரில் வண்டி இதுவும் அட்டகாசமாக இருக்குது. ஸோ அடுத்ததான் இன்னொரு வண்டி இருக்குது பார்க்கலாம். ஸ்விஃப்ட்டுக்கு அப்புறம் அதிகமாக சேல் ஆகுறது இந்த ஐ டுவெண்ட்டி தான். So i twenty elite i twenty வந்து வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
சார். ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனருங்க.
ஓகேண்ணா.
டிஎன் தேர்ட்டி சேலம் நம்பருங்க.
ஓகேண்ணா.
ஒன்று பதினாலு ஓடி இருக்கும். நாலு டயர் நியூ டயர், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது பாருங்க சார்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. ஓகேங்கண்ணா.
வண்டி நல்லா குவாலிட்டியாக நல்லாயிருக்கும்
இது இது என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கண்ணா.
சார். இது பார்த்தீங்கன்னா ஆறு எழுபத்தஞ்சு கோட் பண்ணியிருக்கோம்.
அந்த எக்ஸ்யூவி.
அது எட்டு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகேங்கண்ணா. சரி, இதோட டீட்டெயில் பாருங்கள். உங்களுக்கு வந்து கம்பெனி ஃபிட்டட் அலாய் வீல் அஸ்டாங்களாண்ணா அது?
டாப் எண்ட் அஸ்டா ஆறு ஏர் பேக் வந்துருங்க.
ஓ, அப்போ அஸ்டா. ஓ, அஸ்டாலே ஆப்ஷனல் வண்டி உங்களுக்கு.
ப்ளஸ் சிக்ஸ் ஏர் பேக் வந்துருங்க.
ரேர் பாருங்கள், உங்களுக்கு சிக்ஸ் ஏர் பேக் டைப்பு, ரேரில் வைப்பர் வந்துடும். Power window, power steering, steering mounts கண்ட்ரோலோடு வந்துடுது உங்களுக்கு. டீட்டெயிலாக பாருங்கள். உங்களுக்கு வந்து டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து கம்பெனியில் வந்துடும், ரிவர்ஸ் கேமோட. ஸோ இந்த செக்மெண்ட்டில் இவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து கொடுத்ததே. ரேர் சீட் இது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஸ்விஃப்ட்டோட பல மடங்கு கம்ஃபர்ட் எதிர்பார்க்கலாம்.
இது கிலோமீட்டர் ஒன்று நாற்பத்தி ஓடி இருக்கா அவருக்கு? ஒன்று நாற்பது.
ஸோ அடுத்ததான் வந்து உங்களுக்கு
ஐ டென்னா ரெண்டாயிரத்தி பதினாறு தானே
i ten, Hyundai i ten T N seventy number. உங்களுக்கு இதுவும் கிரே கலரில் இருக்குது. ஆனால் இதோட டீட்டெயில் சொல்லுங்கள்.
சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ரெண்டு ஓனருங்க.
ஓகேண்ணா.
டிஎன் செவன்ட்டி ஒசூர் நம்பருங்க சார்.
ஓகேண்ணா.
ஹூண்டாய் ஐ டென்னுங்க, மேக்னாங்க.
ஓகே. மேக்னா.
வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
Okay okay ஓகே.
proper தொண்ணூத்தஞ்சு சர்வீஸ் இருக்கார் வண்டிங்க.
சர்வீஸ் ரெக்கார்ட் வண்டி உங்களுக்கு இது.
ஆமாம், சீட் கவர் செட்டு நல்லா இருக்குங்க பாருங்க.
உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன் பாருங்கள். பின்னாடி காட்டுறேன் ஃபஸ்ட்டு. அடுத்து மிடில் ரோ பார்க்கலாம்.
இந்த ஜெராக்ஸ் வச்சிருக்காரா? இது ஜெராக்ஸ் இருக்காரா? பதினேழு கடைசி பதினெட்டு தானே இது? சிங்கிள் ஓனர் இருக்கும். ஒன்று நாற்பது அப்படி இருக்குது. ஒன்று நாற்பத்தஞ்சா?
ஸோ இதுவும் கண்டிஷன் நல்லாவே இருக்குது உங்களுக்கு. ஸோ அடுத்து இன்னொரு ஐ டுவெண்ட்டி ஐ டுவெண்ட்டி இருக்குது. அந்த ஐ டுவெண்ட்டியோட பார்க்கலாம்.
பாருங்க சார்.
அது டீட்டெயில் சொல்லுங்கள்.
சார் ரெண்டாயிரத்தி பதினேழு கடைசி பதினெட்டுங்க.
ஓகேண்ணா.
சிங்கிள் ஓனருங்க.
ஓகேண்ணா.
வண்டி நல்லா இருக்கும். இதுவும் ஐ டுவெண்ட்டி அஸ்டா டாப் எண்டுங்க.
ஓகே.
இதுவும் ஆறு ஏர் பேக் வந்துடும்.
ஓ, இதுவும் ஆப்ஷனல் வண்டி.
ஆமாங்க, ஆப்ஷனுங்க.
Okay.
Seat cover set rexine போட்டிருக்கு, நல்லா இருக்குங்க.
ஓகே, எல்லாம் போட்டிருக்காங்க.
பாருங்க, வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே, டிஎன் அறுபத்தஞ்சு நம்பர் நம்பர் பாருங்கள், டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி எயிட் ஃபேன்சியாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஹெட்லைட் பாருங்கள், இது வந்து ப்ரொஜெக்டர் செட்டப்போட வந்துடுது, ஃபாக் லேம்போட வந்துடுது. உங்களுக்கு அலாய்விலே வந்து இது கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கும். டீட்டெயில் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ரேரில் ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ இதுமாதிரி power window, power steering, six air bag type உங்களுக்கு, six speed transmission, company mounted touch screen system.
அப்படியே எல்லா வண்டியும் lock பண்ணி போகிற வண்டி
அப்புறம் வந்து உங்களுக்கு ஏசியும் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலோட வந்துடுது. ஸ்டேரிங் மவுண்ட்லேயே உங்களுக்கு கண்ட்ரோல்ஸ் வந்துடுது. எல்லாமே வந்து நீங்கள் ட்ராக் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே நல்லா இருக்கிற கார். நான் இதோட என்னென்ன ரேட் கோட் பண்ணுறீங்க?
சார். அது அது செவன் லேக்ஸ் கேட்டிருக்கு சார், வெரி ஃபைனலாக.
ஓகே, செவன் லேக். இது இது என்னென்னா அது இதோட ப்ரைஸ் என்ன?
சார் இதுங்களா?
ஆ ஓகே, மூணே கால்.
இது சார் மூணாயிரம் லட்ச ரூபா கேட்டிருக்கு.
ஓகேங்கண்ணா. அடுத்து இந்த ஜென் பார்க்கலாங்களா?
வாங்க சார்.
ஸோ இங்கே பாருங்கள், காம்பேக்டாக இருக்கிற ஜென்னு உங்களுக்கு வந்து ஓட்ட பழகணும் அப்படிங்கிற.
சார் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டு ஓனருங்க.
ஓகே, ரெண்டாயிரத்தி ஆறு.
எஃப்சி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்ல இருக்குது.
ஓகே, இருபத்தேழு வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை எஃப்சி.
கரண்ட்ல இருக்குது.
ஓகே
வண்டி இன்ஜின் நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஆச்சுங்களா? பாருங்க சார், வண்டி நல்லா தரமாக இருக்கும்.
ஓகே, வண்டி சின்னதாக தான் இருக்கும், ஆனால் என்ஜின் வந்து பர்ஃபார்மன்ஸ் இந்த காருக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் அதிகன்ற மாதிரி தான் இருக்கும்.
பார்த்து பண்ணி பாடி லைன் பாடி லைன் நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருப்போம்.
எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்குது.
ஆச்சுங்களா? அலாய்டு வீல் போட்டிருப்போம்.
பாருங்க, உங்களுக்கு அலாய் செட்டப்போட இந்த கார் வந்து ரொம்ப சின்னசாக இருக்கும்.
ஆச்சுங்களா
நம்மளோட ஹைட் வந்து ரொம்ப கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். ஓட்டுறதுக்கு வந்து பிரமாதமாக இருக்கும். ஜென் விஎக்ஸ்ஐ உள்ள பாருங்க. நான் இது என்னென்ன ரேட் கோட் பண்ணுது?
சார்? ஒன்று நாற்பது சார்.
ஓகே, இந்த வண்டிக்கு உங்களுக்கு கோட் பண்ணுற ரேட் வந்து ஒன் ஃபார்ட்டி. உங்களுக்கு வந்து ஓட்ட கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆளுங்களுக்கு வந்து சின்ன லேடிஸுக்கு பர்சனல் யூஸுக்காக வச்சுக்கிறவங்களுக்குலாம் அது வந்து க கரெக்டாக இருக்கும். ஸோ இவ்வளோ நேரம் நாம வந்து ஃபோர் சீட்டர் செடான் வந்து ஃபைவ் சீட்டர்லேருந்து அந்த வண்டியெல்லாம் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம செவன் சீட்டர் பார்க்கலாம். ஒரு ரெண்டு செவன் சீட்டர் இந்தியாவிலே பெஸ்ட்டாக செல் ஆகுது ரெண்டு தான். உங்களுக்கு வந்து அது மைலேஜ் பெஸ்ட்டு. இது வந்து எத்தனை பேர்னாலும் எடுத்துகிட்டு போகலாம். இதுவும் மைலேஜ் நல்லா தரும். ஸோ ஆனால் இதோட டீல் சொல்லுங்கண்ணா. டவேரா.
சார் ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணு ஓனருங்க.
ஓகேங்கண்ணா.
ஆச்சுங்களா? ஒயிட் கலருங்க. டிஎன் அறுபத்தொம்போது.
ஓகேண்ணா. ஓகே,
வண்டி நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்கும்.
சரிண்ணா.
பாருங்க சார். எல்லாம் சார் சார் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் ரூபா கேட்டிருக்கோம்.
ஓகே, இது என்ன பட்ஜெட் என்னன்னு சொல்லுங்கண்ணா. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
பாருங்க சார், சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாங்க. பாருங்க, வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க.
இது டயரெல்லாம் பாருங்கள், டயரெல்லாம் புது கண்டிஷன் இருக்குது, கலரில் இருக்குது.
நாலு டயர் நியூ டயர் போட்டிருக்கு. சரிங்களா?
வாடகை ஓட்டங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். மேலே ரூஃப் கேரியரோட வந்துடுது.
வந்து பத்து பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம் நீங்கள் இதில். இங்க பாருங்க, இங்கே நாலு பேர் அழகாக உட்காரலாம். ஸோ இந்த டிரைவர் சீட் பாருங்க.
ரிமோட் கீயோட வந்துருங்க உங்களுக்கு.
ஓகே, இது ரிமோட் கீ செட்டப்போட வந்துடுது உங்களுக்கு. இங்க பாருங்க, இங்கே நீங்கள் இன்னும் ரெண்டு பேர் உட்காரலாம். இது டென் சீட்டர், பத்து பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம். ஓகேண்ணா, அடுத்த இந்த வண்டி சொல்லுங்கண்ணா.
சார் மாருதி எர்டிகா விடிஐ டீசலுங்க.
விடிஐ டீசல். ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்தி பதிமூணு, சாரி டீசல் ZDI top end மாடலுங்க.
ZDI. Okay, அப்போ ZDI உங்களுக்கு விடிஐ கிடையாது, டாப் எண்டு. ஓகே
டாப் எண்டுங்க. பதிமூணு, மூணு ஓனருங்க.
ஓகேண்ணா.
வண்டி நல்லாயிருக்கும். ப்ராப்பர் ஒன்று நாற்பது சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க.
ஓகே, ஒன்று நாற்பது வரைக்கும் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது உங்களுக்கு.
சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க.
அலாய் வீலோட இருக்குது உங்களுக்கு. ஜெட்டிஐனாலே அலாய் வீல் வந்துடும் உங்களுக்கு. இதுவும் வந்து பேக் ரோட வந்துடுது. இது வந்து உங்களுக்கு ஒரு செவன் சீட்டர், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எட்டு பேராக கூட உட்காரலாம் நீங்கள். கம்ஃபர்ட்டாக இருக்கும் அது.
நாலு டயர் நியூ டயருங்க.
நாலு டயரும் புதுசு போட்டிருக்காங்க உங்களுக்கு. இது வந்து power steering, outside air controls, அப்புறம் வந்து டுவல் ஏர் பேக் வந்துடுது. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கம்பெனியிலே இருக்கிற infotainment system, five speed transmission, Swift engine, best engine. உங்களுக்கு வந்து நல்ல ரிலையபிளான இன்ஜின், நிறைய மெயின்டெனன்ஸ் தராத இன்ஜின். ஓகே, நான் இதுக்கு என்ன ரேட் நான் கோட் பண்ணுது?
சார் இது ஆறு லட்ச ரூபா கேட்டிருக்கோம்.
ஓகேண்ணா.
சின்ன வித்தியாசம் பண்ணி தரலாங்க.
ஓகே ஓகே நான் நேரில் வந்தீங்கன்னா எல்லாம் சின்ன சேஞ்ச் பண்ணலாம்.
வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஸோ கைஸ், இதுதான் நம்ம ஷெட்டில் இருக்கிற எல்லா காரும் பாருங்கள். உங்களுக்கு எல்லா காரும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். நீங்கள் இவரோட கான்டாக்ட் டீட்டெயில் வந்து கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க கைஸ். ஸோ thanks for வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் பை.